Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா காரசாரமான ஒரு விஷயம் போயிட்டுருக்குங்க. அது எதை பற்றினா, அந்த Paru அண்ட் கமருதீனை பற்றி தாங்க. ஏன்னா ஏன் உள்ள நைட்டு நாய் குலைச்சது, என்ன பிரச்சனை, இதை வந்து வேறு மாதிரி நான் யூடியூபர்ஸ்லாம் சித்தரிக்கிறாங்க. அது கிடையாது. ஏன்னா நாங்கள் லைவில் பார்த்தோம். நம்ம இதை ஒரு பெரிய விஷயமா பேசக்கூடாதுன்றதுனால தான் அமைதியாக இருந்தோம். ஆனால் இது உண்மையிலே தவறான விஷயன்றதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆமாங்க, இதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவே. அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாட்டு பாடிக்கிட்டு வைப் பண்ணுறாங்க. அதாவது எல்லாருமே வெளியில தான், அதாவது வீட்டுக்குள்ளே வந்து சாண்ட்ரா திவ்யா தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சாண்ட்ராவை வந்து எப்படியாவது அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் இவங்களெல்லாம் திட்டுறாங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, எனக்கு தூக்கம் போயிடுதுன்னு. அதனால எல்லாருமே வெளியில வந்து படுத்துட்டு இருக்கிறாங்க. படுத்துட்டு ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருக்காங்கங்க. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தலைக்கிட்ட கேட்டு டீ போட ஆரம்பிச்சிடுறாங்க சபரியும் கனியும். டீயும் எல்லாரும் சாப்பிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல்குள்ளே உட்காந்துட்டு எல்லாருமே ஜாலியாக பேசிட்டு பாட்டு பாடிட்டு திரும்பவும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு டைமுக்கு பார்த்தீங்கன்னா அரோரா மட்டும் அந்த இடத்துல படுத்துட்டு இருக்காங்க. அதாவது வெளி வெராண்டால அரோரா மட்டும் தான் படுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி தாங்க போயிட்டு இருக்குது. இதில் என்ன ஆச்சுன்னு தெரியல. இதை வச்சுட்டு இதுக்கப்புறம் நடக்கிற சில விஷயங்களை வந்து தப்பாக வெளியில வந்து false allegation பண்ணி பாருவை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றத தான் சொல்கிறோம். ஏன்னா நேத்தே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து இனிமேல் பாருக்கு என்ன இருக்குது, ஒன்றும் விளையாடு இல்லை, இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் விளையாடினாங்க, இனிமேல் விளையாட்டு இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணாங்க. இனிமே பண்ணுறதுக்கு எதையாவது அவங்கள வந்து வெளியில் இருக்கிறவங்க ஏதாவது பண்ணணுன்றது இவங்க ஏதாவது வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்கலாம். அதனால் வெளியில் இருக்கிற யூடியூபர்ஸாக இருக்கட்டும், தயவு செஞ்சு ஒரு பொண்ணு மேலே வந்து தப்பான விஷயங்களை பேசாதீங்கன்றது தான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. அதே மாதிரி இந்த பிஆர் அவங்க இவங்கெல்லாம் சொல்கிறீங்களே, நாங்கள் வந்து ஒரு சக மனுஷங்களாக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்த ம எல்லா மக்கள் கூட்டத்தில் நாங்கள் ஒரு மக்களாக பேசுகிறோம். அந்த பிஆர்லாம் வந்து ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க. எங்கள் எங்களுடைய என்ன சொல்கிறது கமெண்ட்ஸ்லேயே வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்கள் பேசுகிறீங்க. இதே மாதிரி தான் நீங்கள் இப்போ பார்வை பற்றியும் வெளியில் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறோம். அப்படி பேசாதீங்க, அது உண்மை இல்லை அப்படின்றதுக்கான விளக்கம் தான் இன்னைக்கு நாங்கள் பேசுகிறோம். நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்கிட்டாங்க வெளியில். உள்ளே பார்த்தீங்கன்னா திவ்யா அண்ட் சாண்ட்ரா படுத்திருக்காங்க. பக்கத்து பெட்டில் கம்ருதீன் படுத்திருக்காரு. நாய் குலைக்குது. நாய் குறைச்சதையும் எல்லாருமே கானா வினோத் தான் அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துக்கிட்டே தான் இருக்கிறாரு ஃபுல்லாக. அவர் வெளியில வந்து என்னப்பா இது நாய் குலைக்குது, என்ன விஷயம் அப்படின்போது சபரியெல்லாம் வந்து சும்மா தமாஷ் பண்ணி ஜாலியாக பேசுகிறாங்க. ஒருவேளை சுபிக்ஷா தான் ஃபர்ஸ்ட் தூங்கிறா, அதனால நாய் குலைக்குது போல இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருக்கிறாங்க. கமெண்ட் பாஸ் பண்ணும்போதே திவ்யா நேராக உள்ள இருந்து எழுந்து வராங்க. வந்துட்டு என்ன எதுக்காக நாய் குறைச்சது அவங்களும் புரியாம வந்து பேசுறாங்க. நடுவில் உடனே நான் தூங்கி எழுந்தேன்டா பெட்டில், அவங்க தான் சொல்லுவாங்கல்ல ஒரு விஷயத்த பத்து தடவை பேசுவாங்கல்ல திவ்யா. அவங்க என்ன பண்றாங்க, நான் தூங்கி எழுந்து உட்காந்து இப்படி பெட்ல பாக்குறேன், இந்த பக்கம் பார்த்தேன்னா கம்ருதீன் இருக்கா, இந்த பக்கம் பார்த்தேன்னா சாண்ட்ரா தூங்கிட்டு இருக்கா. கம்ருதீன் கேட்ட கேட்டேன் அதுக்குள்ள விடிஞ்சிடுச்சா அப்போ நாய் குறைக்கும் போது கம்ருதீன் எங்க இருந்தாரு? திவ்யா பக்கத்து பெட்ல படுத்துட்டு இருக்கிறாரு. ஓகேவா? அப்போ இப்ப விளக்கம் புரியுதா? இதுல எப்படி வெளியில எல்லாம் போயிட்டு இருக்குதுன்னா, கம்ருதீனும் பாருவும் வந்து பாத்ரூம்குள்ள இருந்தாங்கன்ற மாதிரி இருக்கு.
அப்போ பிக் பாஸ் வந்து காட்டியும் கொடுப்பாரு கூட்டியும் கொடுப்பாரா? அதுதான் நம்ம கேட்குறோம்.
அப்
இவ்வளோ கேமரா இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் இன்னொன்று அந்த ஸ்மோக்கிங் ரூமில் கூட கேமரா இருக்குது, ஏன் அதை காமிக்க மாட்டாங்க? ஸ்மோ ஏன்னா உள்ளே போய் கூட பேசலாம், எதனா சீக்ரெட் பேசலாம். அவங்களுக்கு எல்லா இடமும் வச்சுருப்பாங்க. டாய்லெட் பாத்ரூமை தவிர எல்லா இடமும் கேமரா இருக்குங்க. ஆனால் டாய்லெட் பாத்ரூமில் போச்சுன்னா அப்படி வந்து இந்த பேர் ரெண்டு பேரும் அநாகரிகமாக உள்ளே போகிறாங்கன்னா ஏன் அப்போ போகும்போதே நாய் குலைச்சிருக்கலாம், இல்லை பிக் பாஸ் சவுண்டு கொடுத்துருக்கலாம், இல்லை எதனா ஒன்று. ஆமாம்,
ஆக்டிவிட்டி ஏரியால அவருக்கு சவுண்ட் கொடுத்து கூப்பிட்டார் இல்லையா? அது மாதிரி அவருக்கு அவங்க அவ்வளோ அக்கறை இல்லையே, அவ்வளோ அக்கறை இல்லையா அவங்களோட கண்டஸ்டன்ஸ் மேல? வெளியில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எதுக்கு அக்கறை? பிக் பாஸை நம்பி தான் அந்த பத்து பேர் இருபது பேர் உள்ள போயிருக்காங்க, அவங்க பாத்துக்க போறாங்க. ஆனா தப்பான விஷயத்த தப்பா பரப்பாதீங்க, அது ரொம்ப தப்பு.
ஆக்சுவலி ஆக்சுவலி என்ன ஈபி அங்கே ஃபால்ட் ஆகிருக்கு, அதனால் கிளிச் ஆகிருக்கு, கிளிச் ஆனதுனால சவுண்ட் வந்திருக்கு.
அது
இதுதான் உண்மையான சம்பவம், உண்மை நடந்தது, இதுதான் உண்மை.
ஆமா. ஏ ஏன்னா இது திவ்யா வாயால திவ்யாவே கொடுத்த வாக்கு மூலமாவே இது இருக்குது. இத வந்து என்ன சொல்றது, ரொம்ப அசிங்கமா பண்றீங்க. திவ்யா என்ன சொல்றாங்க, பத்து தடவை நான் எழுந்தேன், பக்கத்துல பார்த்தா கம்ருதீன் இருக்கிறான், கம்ருதீன் கிட்ட நான் கேட்டேன் விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதானே நம்ம தூங்க போனோம், இதெல்லாம் திவ்யா வாயால சொல்லியிருக்காங்க. அப்ப கம்ருதீன் உள்ளதான் இருந்தாரு. பாரு வந்து துணிகளை வந்து கையில எடுத்துக்கிட்டு வெளில வராங்க காய வைக்கிறதுக்காக, உள்ள இருந்து எடுத்து வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. அவங்க போயிட்டு அவங்க பெட்டுக்கு போயிட்டு மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மே அவங்க கேமரா முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாங்க அழுதுகிட்டு. ஏன்னா அவங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாவே வந்து எப்போ ஃப்ரீ ஸ்டாஸ்க்குன்னு சொன்னாரோ அதுல இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் பயம் ஆயிருக்கு. ஏன்னா கம்ருதீனுக்கும் இவங்களுக்கும் உள்ள இந்த லவ் ஆங்கிள் போயிட்டு இருக்க, இதை பத்தி ஏதாவது பேசிட போறாங்க அவங்க அம்மா வந்து, அந்த ஒரு பயத்தினால வெளிப்பாடு. இதையும் அதையும் அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு விஷயத்துக்கு கண்ணு மூக்கு காது வாய் எல்லாம் வச்சு பெருசா பேச. திவ்யாவோட பிஆர் செட்டப் நீங்க யாரா இருந்தாலும் சரி, திவ்யாவும் ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற நீங்க இன்னொரு பொண்ணு, அது பாருவா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், அது மாதிரி எப்படி அசிங்கப்படுத்துவீங்க?
ஆமாம், அப்படி பார்த்தா இப்போ இந்த லைவ்ல ஓடிட்டு இருக்கு கனியும் அது நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க.
இது விக்ரம் அவங்களுடைய அக்கா தம்பி பாசத்தை பரிமாறிக்கிறாங்களாமா அப்படின்னு விக்ரம் சொல்றாரு. அதே விக்ரம் தம்பின்னு சொல்லி அடையாளப்படுத்துற அதே விக்ரம் உங்களை பார்த்தா எனக்கு ஷையா இருக்கு ஒரு சில நேரத்துல அப்படின்னு சொல்றாரு. எஃப்ஜே வந்து உங்க மடியில படுக்கும் போது எனக்கு வந்து பொறாமையா இருக்கும், நானும் அப்படி இருக்கணும். அப்போ இது மாதிரி அசிங்கங்கள் நடக்குது உள்ள. அரோரா பப்ளிக்காவே எல்லா ஆண்கள் மேலையும் குரங்கு குட்டி மாதிரி தாவி தாவி த கட்டி பிடிக்கிறா, அந்த அசிங்கங்கள் நடக்குது. ஆதிரையும் எஃப்ஜேவும் பண்ணாத அசிங்கங்களா அதெல்லாம் சொல்ல முடியாது.
பப்ளிக்காக முத்தமே கொடுத்தான்.
இன்னும் அதை விட அசிங்கமாலாம் நடந்தது, அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா வந்து நேத்து டாஸ்க்ல அந்த டான்ஸ் மாரத்தான் ஸ்டார்ட் பண்ணி அந்த கார்டன் ஏரியால படுத்திருக்கும் போதே வேணும்னே ஒரு பொண்ணு ஒரு பாவாடை போட்டிருந்தா எப்படி அடக்க ஒடுக்கமா உட்காரணும்னு சொல்லி கொடுத்தவங்க, இந்த பொண்ணு தாய் தகப்பனுக்கும் அடங்காதது தான் போல இருக்கு. அது உட்காந்துருந்த ஷேப்பு, அது படுத்துக்கிட்டு அந்த கேமராவே திரும்பவும் அதை அந்த பொண்ணு பக்கமே போகவே இல்லைன்றது தான் நம்ம சொல்றோம். நீங்களே புரிஞ்சுக்குங்க. இதே விஷயத்தை தான் போன சீசன்ல இந்த ரவீனா, அதாவது தப்பா ஒரு நல்ல ஒரு பையனை போயிட்டு பிரதீப் மேல ஃபால்ஸா ஒரு அலிகேட் பண்ணி அனுப்புனா பார்த்தீங்களா, அந்த தப்பான ரவீனா என்ன மாதிரியெல்லாம் போஸ்ட் கொடுத்து காட்டினாலோ நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ லாஸ்ட் சீசன் வீடியோஸ்லாம் நீங்க போய் பாருங்க, அதுல தெரியும்.
ஆமாம்,
அதே மாதிரி போஸ்ட் தான் வந்து அரோரா தெரியாதபடி அப்படி காமிக்கிறாளாம். இப்படி காமிச்சு நீ வந்து உன்னோட என்ன சொல்றது வெளியில உன்னோட பிசினஸுக்கு வந்து நிறைய பேர் ஆள் சேர்க்கிறா. ஸோ இது மாதிரி அசிங்கங்கள்லாம் அடையாளப்படுத்தி கிழிச்சு விடுங்க. அதை விட்டுட்டு ஒரு பொண்ணே நிஜமாவே ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்றாங்க.
இல்லை உண்மையிலேயே
போன தடவை பாவனியும் அமீரும் இல்லையா?
அவ்வளோதான்.
அது பிக் பாஸ் பாத்துக்க போறாருங்க. அவங்க தப்பு பண்ணா உடனே அனுப்ப போறாரு. நீங்க அதை விட்டுட்டு ஒரு பொண்ணை ஃபால்ஸா அலிகேட் பண்றது அசிங்கம். இதை யூடியூப் பண்ணணும், காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் வெளியில மற்றவங்க இந்த திவ்யாவோட பிஆர் அவங்கள தான் நிஜமா சொல்லணும். இந்த பிஆர்ன்ற போர்வையில இருக்கிற என்ன சொல்றது அறிவு கட்ட முட்டாளுகளா இது மாதிரிலாம் ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தாதீங்க. அப்போ நீங்க இப்படி அசிங்கப்படுத்தா திவ்யாவை இன்னொரு இன்னொருத்தன் அசிங்கப்படுத்துவான். அது எதுக்கு நீங்களே வந்து வன்முறையும் ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்தியும் பாக்குறீங்க? நீங்களும் வந்து ஒரு தாயும் தங்கையும் இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள இருந்தவங்க தானே, இது மாதிரி வேலை பண்ணாதீங்க. இது இந்த தப்பு நடக்கவே இல்லை. பாரு கம்ருதீனை குற்றப்படுத்துறது இது தேவையில்லாத விஷயம் தான் நம்ம சொல்றோம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை இவ்வளவு தூரம் வந்து உண்மையான விஷயம் தான் சொல்லியிருக்கோம். நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா இந்த விஷயத்தை நல்லா நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.